வணக்கம், என் பேர் மகேஸ்வரி. வழக்கமாக எல்லாரும் நினைக்கிற மாதிரியே ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சா போதும் அப்படின்னு தான் ஸ்டாஃப் செலெக்ஷன் எக்ஸாம்லாம் எழுதினேன். முதல்ல வருமான வரித்துறையில் சுருக்கெழுத்தாளராக ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸாம் எழுதி சென்ட்ரல் எக்ஸைஸ் மத்திய கலால் துறையில் சேர்ந்தேன். இப்போ அது ஜிஎஸ்டியாக மாறி இருக்கு. 25 வருஷமாக கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தேன். இன்ஸ்பெக்டர், சூப்ரண்ட் அந்த மாதிரி போஸ்ட்லலாம் இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலையில் ஒரு சின்ன மனசோர்வு மாதிரி இருந்துகிட்டே இருந்தது. என்ன பண்ணுறோன்னே தெரியல, யாரோ சொல்கிறது தானே செய்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் மனசில் ஓடிட்டே இருந்தது. ஒரு 10-15 வருஷமாகவே இயற்கை வாழ்வியல் அது பக்கமாக திரும்பினதுனால நிறைய நமக்கு தொடர்புகளும் இருந்தது. அவங்களுடைய பொருட்கள்லாம் வாங்கி பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் அவ்வளோ நல்ல மாற்றங்கள் தெரிஞ்சுது. அதனால் ஏன் இந்த வேலையை விட்டுட்டு நம்ம வேறு ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் விருப்ப ஓய்வு கொடுத்து ஒரு 3 வருஷம் முன்னாடி இந்த ஆர்கானிக் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம். முதல்ல உணவுப் பொருட்களுக்கு கொஞ்சம் தயங்கினேன், எப்படி வருமோன்ட்டு. இதோட கான்செப்ட் இல்லை தத்துவம் எப்படி நான் ஆரம்பித்தது அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச பொருட்கள் தயாரிக்கிறவங்க கிட்டேருந்து நம்ம வாங்கி அதை விற்பனை செஞ்சு கொடுக்கணும். அவங்களுக்கும் ஒரு லாபமாக இருக்கணும், நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கணும், நல்ல தரமான பொருளாக கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஆரம்பித்தோம். ஒரு கட்டத்தில் பார்த்தா உணவுப் பொருட்களுக்கு தான் மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. எல்லாருமே உணவுப் பொருள் தரமானதாக இருக்கா, இல்லை வெறும் லேபிளை பார்த்து வாங்கினா போதுமா, சர்டிஃபிகேட் வாங்கினா போதுமா, இந்த மாதிரி குழப்பங்கள் நிறையா இருக்க மாதிரி தெரிஞ்சுது. ஸோ அந்த வேலையை நம்ம ஏன் செய்யக்கூடாது, ஒரு நல்ல தரமான பொருளை முக்கியமாக இயற்கை விவசாயிகள் கிட்டேருந்து நேரடியோ இல்லை ஏற்கனவே அவங்கள விசாரித்து வச்சுருக்கிற ஒரு சில வியாபாரிகள் கிட்டேயோ நம்ம ஏன் வாங்கி விற்பனை பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த மாதிரி எட்டர்னல் பிளிஸ்ங்கிற பேரில் ஒரு கடை ஆரம்பித்தோம். இதுக்கு வந்து பெரிய அளவில் விளம்பரம், ஒரு பிரிண்டட் இது எதுவுமே நாங்கள் செய்யலை. எல்லாமே வாய் வழியாக விளம்பரமாக தான் போயிட்டுருக்கு. ஒரு நண்பரோ ஒரு உறவினரோ வாங்கினாங்கன்னா அவங்க நல்லா இருக்குன்னு இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அந்த மாதிரி தான் எங்களுக்கு பிஸ்னஸ் வந்து ப்ரமோட் ஆகிட்டுருக்கு. அரசாங்க வேலையில் வந்து இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு அதை எப்படி விட்டுட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. வெறும் சம்பளம் வருமானம் அதை விட நம்ம வந்து செய்கிற செயல்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு நன்மையாக இருக்கும்போது நமக்கு அது பல மடங்கு சந்தோஷத்தை தருது. அது வந்து வருமானத்தை விட பெரிய விஷயம். தனியாக செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ நான் வந்து ஒரு 2-3 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியுது. 2-3 பேருங்கிறது நான் கடையில் நேரடியாக வேலை செய்கிறவங்கள சொல்கிறேன். அதை தவிர இந்த பொருட்கள் தயாரிப்பிற்காக ஒரு பல நூறு பேர் உழைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட உழைப்புக்கு வந்து சரியான கூலியும் கொடுத்து நம்ம பொருட்களை வாங்குகிறோம். அதே மாதிரி விற்பனை செய்யும்போது வாடிக்கையாளர்கிட்டையும் அதை சொல்லி உணர வைக்க முடியுது. எதனால் இந்த பொருள் இந்த விலைன்னா இவங்களுக்கு இவ்வளோ செலவாகுது, நம்ம அதை கொடுத்து தான் வாங்கணும், அதுதான் வந்து வாழ்க்கையில் அறம் அப்படிங்கிற மாதிரிலாம் புரிய வைக்க முடியுது. ஸோ இது ஒரு பெரிய பயணமாக நான் நினைக்கிறேன்.